Hi all, B C C I பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் பிளேயர்ஸுக்கு certain set of rules and regulations பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேஷன் இன் டொமஸ்டிக் மேட்சஸ். அதாவது இந்தியன் பிளேயர்ஸ் வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் வந்து விளாடணும். அது வந்து மேண்டேட்டரி ரூல்ஸாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் பெர்ஃபார்ம் பண்ணுறதை பொறுத்து தான் வந்து நேஷ்னல் டீமுக்கும் சென்ட்ரல் கான்ட்ராக்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி வந்து செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ரூல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ட்ராவலிங் செப்பரேட்லி வித் ஃபேமிலிஸ். அதாவது இந்தியன் டீம் பார்த்திங்கன்னா டீம் பிளேயர்ஸ் வந்து டீமோட தான் வந்து ட்ராவல் பண்ணணும், செப்பரேட்டாக வந்து ட்ரா ஃபேமிலிஸ் கூட வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது. அது வந்து டீமோட யூனிட்டியை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து அந்த அதை வந்து ப்ரொஹிபிட் பண்ணியிருக்காங்க. அது வந்து செகண்ட் ரூல்ஸாக வந்து போட்டிருக்காங்க. ட்ராவலிங் செப்பரேட்லி வித் ஃபேமிலிஸை வந்து ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எக்ஸஸ் பேக்கேஜ் லிமிட். அதாவது பிளேயர்ஸ்களுக்கு வந்து இவ்வளோ தான் வந்து பேக்கேஜ், அதாவது இவ்வளோ தான் வந்து லக்கேஜ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ரூல் இருக்குது. அது வந்து அந்த லிமிட்டுக்குள்ளே தான் வந்து கொண்டு வரணும். எக்ஸஸாக கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதுக்கான சார்ஜஸ் வந்து இண்டிவிஜுவல் பிளேயரோடைய சேலரியிலேருந்து கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தேர்டு ரூலாக வந்து போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோர்த் ரூல். ஃபோர்த் ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஆன் பர்சனல் ஸ்டாஃப். அதாவது ஒவ்வொரு பிளேயருக்கும் பார்த்திங்கன்னா பர்சனல் ஸ்டாஃப் வச்சுருப்பாங்க. Like manager, chef, assistants and security personnel இந்த மாதிரி வந்து வச்சுருந்துருப்பாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியன் BCCI அப்ரூவல் பண்ண ஜோனுக்கு மட்டும் அவங்கள கூப்பிட்டு வரணும். மற்ற இடத்துக்குலாம் பார்த்திங்கன்னா அவங்கள வந்து கூட்டிகிட்டு வரக்கூடாது. பர்சனல் ஸ்டாஃப்ஸில் யாரையும் கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்டிங், அஞ்சாவது ரூல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா sending bags to centre of excellence. அதாவது பிளேயர்ஸுடைய பேக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பெங்களூரில் இருக்கிற சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்து சென்ட் பண்ணுறதுக்கு வந்து பிளேயர்ஸ் வந்து கோஆர்டினேட் பண்ணணும் டீம் மேனேஜ்மெண்ட் கூட சேர்ந்து. அதாவது எக்யூப்மெண்ட்டு, பர்சனல் ஐட்டம் இது எல்லாமே டிஸ்பேச் பண்ணுறதுக்கு வந்து பிளேயர்ஸ் வந்து கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆறாவது ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா attendance at practice session. Practice செஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ப்ராக்டிஸ் செஷன்லேயும் வந்து பிளேயர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் டீம் கூட வந்து ஒட்டுக்கா வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃப்ரம் the venue அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆறாவது ரூல்ஸை வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது ப்ராக்டிஸ் செஷனில் அட்டண்டன்ஸ் ஃபுல்லாக இருக்கணும் ஃபுல் சீரீஸ்லேயே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏழாவது ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா restrictions on personal shoots and during series or tours அப்படின்னு. அதாவது பிளேயர்ஸ் வந்து கொஞ்சம் பிரபலமானாங்க அப்படின்னா பர்சனல் வந்து ஆட் ஷூட் போவாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா ஷூட்ஸ்க்கெல்லாம் போவாங்க. அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அதுக்கெல்லாம் போகக்கூடாது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா சீரீஸ் ஆர் டோர்னமெண்ட்டு டூர்ஸ்லாம் இருக்கும்போது அந்த மாதிரி ஷூட்ஸ்க்கெல்லாம் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் வந்து போட்டிருக்கிறாங்க. அடுத்தது வந்து எட்டாவது ரூல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபே ஃபேமிலி ட்ராவல் பாலிசின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு பிளேயர் வந்து அவங்க ஃபேமிலியை வந்து அவர் போகிற சீரீஸ்க்கு அண்ட் டூருக்கு வந்து கூட்டிகிட்டு போகலாம். அது எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்கு மேலே இருக்கிற ஒரு சீரீஸாக டூராக இருந்துச்சு அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு டூ வீக்ஸுக்கு அலோவ் பண்ணாமல் அதுக்கடுத்த டூ வீக்ஸ் வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதே வந்து ஷார்ட்டாக டூராக இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாரம் வந்து ஃபேமிலி வந்து தங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து ஒன்பதாவது ரூல் பார்த்தீங்க அப்படின்னா participation in official B C C I engagements. அதாவது பி பிசிசிஐயோட அஃபீஷியல் சூட்ஸு ஆட்ஸு அந்த மாதிரி இதுலையெல்லாம் வந்து பிளேயர் கண்டிப்பாக வந்து என்கேஜ்மெண்ட்டாக வந்து இருக்கணும். அவங்க வந்து கண்டிப்பாக அதுல எல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு செட் ஆஃப் ரூல்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நைன்த் ரூலாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டென்த் ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீஷன் ஆஃப் டூர்ஸ். அதாவது ஒரு டூருக்கு போகிறாங்க, ஒரு சீரீஸ் போகிறாங்க அப்படின்னா அந்த சீரீஸ் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீம் மேனேஜ்மெண்ட் கூட கோஆர்டினேட் பண்ணி வந்து பிளேயர்ஸ் வந்து இருக்கணும். சீரீஸ் முன்னாடியே முடிஞ்சாலும் வந்து கிளம்பி வந்து வரக்கூடாது. சீரீஸ் ஃபுல்லாக அங்கே டீம் மேனேஜ்மெண்ட் இருக்கிற வரைக்கும் பிளேயர்ஸும் வந்து அங்கே வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து இந்த ரூலை வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பத்தாவது ரூல். ஓகேவா? இந்த பத்து ரூல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். லிட்டில் பிட் பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கும், அதை மட்டும் எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கங்க. Thank you so much.